மார்னிங் எல்லாம் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், இந்த கூடையை போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். இதனுடைய அடிபாகம் இது ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதனுடைய அளவுகள் சொல்லலான்னு தான் நான் வீடியோ எடுத்தேன். பாருங்கள் எவ்வளோ பேச இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது கூடை. அதாவது வந்து சரி, மீதமுள்ள ஒயரை வந்து நான் இப்படி கொடுத்தேன். கொடுத்துட்டு சரி மேலே ஒயிட், இந்த கலருக்கு எப்பயுமே ஒயிட் கலர் கொடுத்தா சூப்பராக இருக்கும். அது பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நான் மேலே கொடுக்கலான்னு நினச்சேன், ஆனால் அது இதுவே சரியாக போச்சு. கீழே 5 லைன் கொடுத்துருக்கேன், இதில் 10 2, இங்கே வந்து 9 லைன் கொடுத்து 9வது லைனை வந்து மடக்கி சொருவி இருக்கேன். இதுக்கு பாருங்கள் அளவுகள் எப்படி எடுக்கணும்னா, கைப்பிடிக்கான அளவு நான் எப்படியும் இங்கே மெஷர்மெண்ட்டில் நோட் பண்ணி எடுப்பேன் பாருங்கள். இங்கே அதாவது வந்து கச்சிதமாக இப்படி உக்கார்றதுக்கு கைப்பிடி வந்து கரெக்டாக உக்கார்றதுக்கு இங்கேருந்து எடுத்து நான் ஃபஸ்ட்டு 2 பூவா, அப்புறம் இங்கே 2 பூ, இங்கே ஒரு 4 பூன்னா இந்தாண்ட 4 பூ, அப்படி வச்சு எடுத்துங்கன்னா இங்கே ஒரு 10 பூ சென்டராக வந்து 10 பூ நின்றுச்சுன்னா நீங்கள் கைப்பிடி இங்கே வச்சிங்கன்னா கரெக்டாக மேட்ச் ஆகும். இந்த சைடும் அதிகமாக போகாது, அந்த சைடும் அதிகமாக போகாது, கரெக்டாக மேட்ச் ஆகும். நான் அப்படி தான் எடுப்பேன். கரெக்டாக இங்கே இந்த பூ வந்து கனெக்ட் பண்ணி இதுக்கு நேராக வந்து எடுப்பேன் நான். அதே மாதிரி இந்த சைடும் இங்கே 10 பூ எடுக்கிறேன்னா இங்கேயும் 10 பூ, சென்டராக வந்து 5 பூ நிற்கிதுன்னாக்கா இங்கே இவ்வளோ கேப்பில் வரும் கைப்பிடி. உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியல. இதனுடைய மெஷர்மெண்ட் வந்து 8.75 எடுத்துக்கோங்க. ஸ்கேல் அளவு வந்து 8.75. இருங்க நான் எடுத்து காமிக்கிறேன். நான் ஸ்கேல்லெல்லாம் எடுக்க மாட்டேன்ப்பா, எப்பயுமே வந்து கையில் தான் அளக்குவேன் நான். ஸ்கேலை வச்சு அளக்கிறது கிடையாது. இங்கே பாருங்க, இப்படி வச்சுனேன்னா ஒரு அடி பார்த்துக்கோங்க. இங்கேருந்து இது வெளியே ஒரு ஸ்கேல் பாருங்கள், நான் அளந்து காமிக்கிறேன். 1 2 3 4 5 6 7 8, 8.75ன்றது வச்சுக்கோங்க. இவ்வளோ வரும் 8.75ன்றது. சரிங்களா? ஸ்கேல் இல்லை நான் அளந்து காமிக்கிறதுக்கு நான் எப்பவுமே இப்படி தான் அளவுகள் எடுப்பேன். சரிங்களா? என்னுடைய அளவுகள் இதுதான், நான் இப்படி தான் எடுப்பேன்.
அடுத்தது பாருங்கள், இதனுடைய அளவுகள் பாருங்கள். 6 ஸ்கேல் எடுத்தேன் நான். 6 ஸ்கேலில் 21 பூ போட்டுருக்கேன் பாருங்கள். 42 ஒயர் வரும். இதுலேருந்து இதுதான் பேஸ் லைன். இங்கே பாருங்கள், இதுதான் பேஸ் லைன், சென்டர் லைன் இதுதான். இப்படி இருந்து பார்த்தீங்கன்னா 7 லைன் கொடுத்துருக்கேன். பேட்டர்ன் இங்கேருந்து மாறுது பாருங்கள். இதில் நின்றுது, இதில் நிறுத்திருக்கேன் பாருங்கள், 7 லைனு. சரிங்களா? 7 லைன். இதோட இங்கேருந்து பேட்டர்ன் மாறுது பாருங்கள். இதில் எப்படி கைப்பிடி அளவு எடுக்கிறதுன்னா, இங்கே பாருங்கள், இப்படி கிராஸாக அப்படி இல்லையா? இப்போ 4 பூ இருக்குதா, 5 பூ எடுத்துக்கோங்க. சென்டராக இங்கே ஒரு பூ நிற்கிது பாருங்கள். இப்படி இருந்து எடுப்பேன் நான் அளவு. இப்படி இருந்து எடுத்தால் இங்கே கரெக்டாக வரும். இங்கே 5 பூலேருந்து சென்டராக எடுத்தேன்னா, இதுலேருந்து 5 பூ சென்டராக எடுத்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் கைப்பிடி அளவுகள் வந்து கரெக்டாக வரும், கரெக்டாக மேட்ச் ஆகும். நான் அப்படி தான் எடுப்பேன். அப்படி சப்போஸ் உங்களுக்கு தெரியலையா, இப்படி இருந்து நோட் பண்ணுங்கள். இப்படி இருந்து போனீங்களான்னா இப்படி இருந்து எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி சப்போஸ் எக்ஸாம்பிளுக்கு இது எடுக்கிறேன்னா நீங்கள் இங்கே தெரியலனாக்கா அப்படியே இந்த லைனை நோட் பண்ணிக்கோங்க. இந்த லைனை நோட் பண்ணி அப்படியே இதுலேயே கண்டினியூ பண்ணி வந்தீங்களான்னா இங்கே மேட்ச் பண்ணி போடலாம். இந்த இடத்துல கரெக்டாக பூ வந்து கரெக்டாக வந்துடும். இதுக்கு வந்து 6 ஸ்கேல் எடுத்திருக்கேன். மறுபடியும் சொல்கிறேன், 6 ஸ்கேல் எடுத்திருக்கேன்ப்பா. பாருங்கள், நீங்கள் போட்டு பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அளவுகள் சொல்கிறேன். நான் எதுக்காக அந்த ஸ்க்ரீன்ஷாட் மெசேஜ் எல்லாம் போட்டுருக்கேன்னா, தயவுசெய்து வந்து அன்டைமில் வந்து மெசேஜ் போடாதீங்க, கால் பண்ணாதீங்க. எதுவாக இருந்தாலும் காலையிலே கேளுங்க. யாராக இருந்தாலும் சொல்லுவாங்க. யாருக்குமே தயவுசெய்து அன்டைமில் கூட கேட்குறவங்க மெசேஜ் போடாதீங்க. அதை பற்றி தான் நான் போட்டிருந்தேன். நான் ரூடாக பேசுகிறேன்னா, நான் யார்கிட்டையும் ரூடாலாம் எனக்கு பேச தெரியாதுப்பா. நான் பிஎஸ்சி முடிச்சிருக்கேன், எனக்கு தெரியும். அறிவெல்லாம் எனக்கு நிறையாவே இருக்குது. சரிங்களா? யார்கிட்ட எப்படி பேசணுன்ற அறிவு எனக்கு இருக்குது. எங்கள் அப்பா அம்மாவும் எனக்கு சொல்லி வளர்த்து தான் இருக்காங்க. அன்டைமில் போய் நான் யாருக்கும் மெசேஜ் போடுறது கிடையாது, கால் பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி நீங்களும் தயவுசெய்து கூட கேட்குறவங்க என்னுடைய வேண்டுகோளாகவே எடுத்துக்கோங்க. நீங்கள் இது யாருக்கும் அன்டைமில் வந்து கால் பண்ணாதீங்க, மெசேஜ் போடாதீங்க, எந்த சேனலுக்குமே போடாதீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? Okay, bye.